எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. யூஸ்வலாக வீட்டில் நம்ம chinese ஃபுட் பண்ணுறதை பற்றி யோசிச்சாலே நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் தான் தோணும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல noodles recipe தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வீட்லேயே செஞ்ச ஷெஸ்வான் சாஸோட தான் இந்த நூடுல்ஸ் செய்ய போகிறோம். வாங்க இந்த schezwan noodles எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு முதல்ல இதுக்கு தேவையான நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நூடுல்ஸை போட்டு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து செக் பண்ணி பாருங்கள், நூடுல்ஸ் வெந்திருக்கும். ஆனால் குழையாமல் இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வெந்துடுச்சு. ஒரு வடிகட்டியில் தண்ணியை வடிச்சிட்டு மெதுவாக நூடுல்ஸை எடுத்து விட்டு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுங்க, அது ஒட்டிக்காமல் இருக்கும். ஒரு அகலமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் பொடுசாக நறுக்கின பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் பொடுசாக நறுக்கின இஞ்சி சேர்த்து வதக்கி விட்டு நீல வாக்கில் மெலிசா நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து இஞ்சி பூண்டோட கலந்து விடுங்க. அடுத்து நீல வாக்கில் மெலிசா நறுக்குன 1 கப் கேரட், மெலிசா நறுக்குன 1 கப் பச்சை குடமிளகாய், 1 கப் சிவப்பு குடமிளகாய், 1 கப் துருவன கோஸ், 1 கப் நறுக்குன மஷ்ரூம் சேர்த்து கலந்து விடுங்க. நான் இன்னைக்கு இந்த காயெல்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச காய் வேறு ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு முட்டை வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண ஷெஸ்வான் சாஸ் சேர்க்குறேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. போட்ட பிறகு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வேக வச்ச நூடுல்ஸை மெதுவாக சேருங்க. நூடுல்ஸ் உடஞ்சிராம மெதுவாக காய் கூட கலந்து விட்டு 2 ஸ்பேச்சுலா வச்சு கலந்து விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் வெங்காயத்தாள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நூடுல்ஸ்க்கு ஒரு நல்ல க்ரன்ச் கொடுக்கும். வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். டேஸ்டியான schezwan noodles ரெடி ஆயிடுச்சு. இந்த நூடுல்ஸை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லைனா ஏதாவது ஒரு நல்ல மஞ்சூரியன் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதில் நிறைய காய் இருக்கிறதுனால பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு செய்யும் போது நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி செஞ்சுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் schezwan recipes எல்லாம் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.